மனைவியை கொலை செய்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கணவன். குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை தொடர்பில் வெளியான பல அதிர்ச்சி தகவல்கள். பிரித்தானியா இலங்கை தூதரகத்துக்கு முன் புலம்பெயர் தமிழர்கள் பாரிய ஆர்ப்பாட்டம். வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இளைஞர்களுக்கு சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை. LTT ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்தவே மஹிந்தவை பழிவாங்குகிறார் அனுர. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் பழிவாங்குகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று முன்தினம் கிராமத்திற்கு கிராமம் மக்கள் சந்திப்பை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து 4 மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. பொருளாதார மீட்சிக்கு சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து வேறு எந்த திட்டத்தையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தவில்லை. மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. மாறாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைத்து அரசு இல்லங்களை மீளப் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் பழிவாங்குகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறார்கள். ஆனால் இதுவரையில் மஹிந்த ராஜபக்சவை அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமான கடிதத்தை அனுப்பவில்லை. முடிந்தால் உத்தியோகபூர்வ அறிவிப்பை எழுத்து மூலமாக விடுவிக்க வேண்டும் என்ற சவாலை அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். கண்டி நாவலப்பிட்டி பிரதேசத்தில் தனது மனைவியை கல்லால் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்ற கணவன் நாவலப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் ஆஜராகியுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நாவலப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடைய மனைவியே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலை செய்யப்பட்ட மனைவி நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக நாவலப்பிட்டி பிரதேசத்தில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு நேற்று முன்தினம் சென்றுள்ளார். இதன்போது குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த கணவன் தனது மனைவியை கல்லால் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற கணவன் நேற்றைய தினம் நாவலப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் ஆஜராகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மனைவி மீதான தாக்குதலின் போது மகளுக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட மனைவியும் சந்தேக நபரான கணவனும் நீண்ட காலமாக பிரிந்து வாழ்வதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த நாவலப்பிட்டி போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள 68 திட்டமிட்ட குற்றவாளிகளை கைது செய்ய சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இந்த சிவப்பு அறிவிப்புகளின்படி வெளிநாடுகளில் கைதுகள் நடைபெற்று வருவதாகவும் நேற்று முன்தினம் துபாயில் 3 நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த 3 நபர்களும் இந்த வாரம் இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் வெளிநாடுகளுக்கு சென்ற குற்றவாளிகள் இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு 11 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இவை தொடர்பாக 20 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூடுகளில் 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடாத்தப்பட்டதாகவும் 7 பேர் இறந்ததாகவும் மீதமுள்ள 6 துப்பாக்கிச் சூடுகள் தனிப்பட்ட காரணங்களுக்காக நடந்ததாகவும் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட நபர்கள் குறுகிய காலத்திற்குள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி 20 சந்தேக நபர்கள், ஒரு துப்பாக்கி மற்றும் 3 T56 துப்பாக்கிகள் கைது செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த T56 துப்பாக்கிகள் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டனவா இல்லையா என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாத்தறை கம்புருப்பிட்டியவில் குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை தொடர்பாக நடாத்தப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த ஆசிரியையின் கொலை அவரது 33வது பிறந்த நாளில் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் போலீசாரின் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயும் சகோதரனும் இந்த கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்புருப்பிட்டிய மருத்துவமனையில் நடாத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் ஆசிரியையின் தலையில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட அதிக இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் இரத்தக்கறை படிந்த இரும்பு சுத்தியல் மற்றும் கத்தி கண்டெடுக்கப்பட்டன. மேலும் சுற்றியுள்ள பகுதியில் சோதனை செய்தபோது ஒரு ஓடையின் அருகே இரத்தத்தை துடைக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தலையணை உறையும் கண்டெடுக்கப்பட்டது. கத்தி மற்றும் இரும்பு பூச்சாடியால் தாக்கப்பட்டு ஆசிரியை கொலை செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மரணம் நிகழ்ந்த இடத்தில் மயக்கமடைந்திருந்த தாய் உடனடியாக கம்புருப்பிட்டிய ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவர் தனது நீரிழிவு நோய்க்கான மருந்தை அதிகமாக உட்கொண்டதால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதாக தெரிய வந்துள்ளது.
சம்பவம் நடந்த இடத்தில் 2 இரத்தக்கறை படிந்த கடிதங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் அவை தாயாரால் எழுதப்பட்டவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு கடிதம் போலீசாருக்கும் மற்றொன்று மகனுக்கும் எழுதப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். அந்த கடிதத்தில் மகள் பல ஆண்டுகளாக சொத்து கேட்டு தன்னை துன்புறுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தனது மகள் தன்னை கழுத்தை நெரித்துக் கொள்ள முயன்ற போது இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாகவும் தாய் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் தாய் எழுதிய கடிதங்கள் தனது மகனை பாதுகாக்கும் நோக்கத்துடன் எழுதப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்த ஆசிரியையின் தந்தை சிறிது காலத்திற்கு முன்பு மின்சாரம் தாக்கி இறந்துவிட்டார். மேலும் அவர் தனது தாய் மற்றும் மூத்த சகோதரனுடன் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். குறித்த குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பாக அடிக்கடி தகராறுகள் ஏற்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிரித்தானியாவில் இலங்கையின் சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து புலம்பெயர் தமிழர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் பிரித்தானியாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. பிரித்தானியாவின் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் கீழ் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் போராட்டத்தில் புலம்பெயர் தமிழ் இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்தோடு பிரித்தானியாவின் இலங்கை தூதரகத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் கொடியும் ஏற்றப்பட்டுள்ளது. இதேவேளை tamil மக்கள் செறிந்து வாழும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் ஈழத்தமிழர்களின் கரிநாள் எனும் துணைப்பொருளில் பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது இலங்கையின் சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள், நீங்கள் சுதந்திரம் அனுபவிக்கும் போது நாங்கள் ஒடுக்கப்படுவதா, உங்களுக்கு சுதந்திர நாள் எங்களுக்கு திண்டாட்ட நாள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே, எமது மேய்ச்சல் தரை எமக்கு வேண்டும், நிம்மதியில்லாத நாட்டில் சுதந்திரம் எதற்கு, சுதந்திரம் இல்லாத நாட்டில் சுதந்திர தினம் எதற்கு, எங்கே எங்கே உறவுகள் எங்கே உட்பட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இந்த போராட்டங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன், காணி உரிமையாளர் மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.